அதாவது இவங்க கட்சியில இருக்கிற பெண்களுக்கு தான் இவங்க மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னு பார்த்தா ஒரு படி மேல போய் தமிழ்நாட்டு பெண்களையும் கொச்சைப்படுத்தி இருக்காரு மிஸ்டர் சாட்டை துரைமுருகன். அவர் போட்ட பதிவு என்னன்னா, மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவிகளுக்கும் ஆயிரம் ரூபாய், அடுத்தது என்ன போடணும், மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்கலாம், இல்ல பெண்களுக்கு ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்கலாம். ஆனா அப்படி போடாம மனைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது உடம்பு ஃபுல்லா சாக்கடை ஓடிட்டு இருக்கிற ஒருத்தனால மட்டும்தான் இவ்வளவு கேவலமா வன்மத்தோட ஒரு பதிவை போட முடியும். ஆயிரம் பேர்த்துக்கிட்ட ஆயிரம் ரூபாய் போடுங்கன்னு பிச்சை எடுக்கிற சீமானுக்கும் சரி, மரியாதையா பேசுனீங்கன்னா மரியாதை கிடைக்கும், இல்லைன்னா ஒட்டுமொத்த tamilnadu பெண்கள் கிட்ட இருந்து செருப்படி கிடைக்கும். கெத்தா சொல்வோம்டா ஆயிரம் ரூபாய் அரசுன்னு. திருநிதி பிச்சையில ரெமி மார்டின் சரக்கு வாங்கி குடிக்கிறவனுக்கும் அப்பாவி பொம்பளை பிள்ளைகளை காதலிக்கிறோன்னு பேரை சொல்லி ஆஸ்பத்திரியில கூட்டிட்டு போய் கருக்கலைப்பு செய்யற பொறுக்கிகளுக்கும் ஆயிரம் ரூபாயோட அருமை தெரியாதுடா. ஒரு டேட்டா சொல்றேன் கேளு. நகர்ப்புறத்துல வசிக்கக்கூடிய ஒரு நபரோட வருமானம் ஆயிரத்தி நானூத்தி ஏழு ரூபாய்க்கு குறைவா இருந்துச்சுன்னா அவரு வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளதாக கணக்கிடப்படுகிறது. கிராமப்புற பகுதியில வசிக்கக்கூடிய ஒரு நபரோட வருமானம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு குறைவா இருந்துச்சுன்னா அவரும் வறுமை கோட்டுக்கு கீழே கணக்கிடப்படுறாங்க. நாடு முழுவதும் வறுமை கோட்டுக்கு கீழ் வசிக்கும் மக்களின் சராசரி விகிதம் பதினஞ்சு விழுக்காடு. இந்தியாவிலேயே வறுமை இல்லாத மாநிலமா கேரளா முதல் இடத்துல இருக்கு. கேரளாக்கு அடுத்தது tamilnadu ரெண்டாவது இடத்துல இருக்கு. இங்க வெறும் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் வறுமை கோட்டு மக்கள் இங்க இருக்காங்க. மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவி அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அவங்க மகனுக்கும் மகளுக்கும் வாங்குற இந்த ஆயிரம் ரூபாய் உன்ன மாதிரி அடுத்தவங்க காசுல லட்சக்கணக்குல ஃபீஸ கட்டி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல புள்ளைய படிக்க வைக்கிற அயோக்கியர்களுக்கு இது புரியாது. மாணவ மாணவிகளுக்கு இலவச உணவு, வீடு கட்டும் வசதி, ரேஷன் கடை தானியங்கள், மருத்துவ காப்பீடு, தொழில் பயிற்சி, வேலை வாய்ப்புன்னு பல நலத்திட்டங்கள் கொடுக்கறதே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களை மீட்க தாண்டா. அதுவும் இல்லாம அந்த ரெண்டு சதவீதம் கூட ஏன் மக்கள் வறுமையோட இருக்கக்கூடாதுன்னு ஓடி ஓடி உழைக்கிறாரு திராவிட மாடல் நாயகன் எங்க தளபதி மு க ஸ்டாலின். இந்தியாவிலேயே முன்னோடியா செஞ்சது எங்க பேரறிஞர் அண்ணா தொட்டு தளபதி ஸ்டாலின் வரையிலான திராவிட மாடல் தான். கடைசியா ஒண்ணு சொல்றேன், சீமானுக்கு பிரச்சனை நம்ம முதல்வர் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது இல்ல, ஆயிரம் ரூபாயை கொடுத்து படிக்க வைக்கிறாங்களே, படிச்சா அறிவு வளர்ந்துருமே, அறிவு வளர்ந்துட்டா அவன் பொழப்பு நாரி போயிருன்னு பயத்துல பெண்ணாத்துறான். ஓரமா போங்கடா, எங்களுக்கு பல சொல்லி கிடக்கு.